Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உவமைக்கான பொருளறிதலில் part three video தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கண்கட்டு வித்தை போல. ஸோ அப்படின்னா மாயத்திரை அப்படிங்கிற பொருள் வரும். ஸோ கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே வித்தை பண்ணுறது. ஸோ அப்போ இது ஒரு மாயத்திரை. அடுத்து கடலில் கரைத்த பெருங்காயம் போல. இப்போ கடலில் கரைச்ச அந்த பெருங்காயம் வந்து என்ன, பயனற்றது, பயனே கிடையாது. ஸோ அந்த பொருள். அடுத்து காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிறது பாருங்கள், நேரத்தை சரியாக பயன்படுத்தணும். ஸோ இதில் வந்து மீனிங் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம உடம்புக்குள்ளே காற்று இருக்கும்போதே நம்ம என்னென்ன சாதிக்க முடியுமோ அதை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பொருளும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னா இந்த உமிலாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதெல்லாம் காற்று இருக்கும்போதே அதை நம்ம பண்ணும்போது கரெக்டாக பண்ணும்போது கரெக்டாக அது போயிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பொருளும் வரும். இப்போ நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும், அந்தந்த நேரத்தை எப்பப்போ பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு பொருள். அடுத்து காஞ்ச மாடு கம்மங்கொல்லையில் மேய்ந்தது போல அப்படின்னா, ஒரு காஞ்ச மாடு, ரொம்ப பசியில் இருக்க மாடு கம்மங்கொல்லையில் போனுச்சு எப்படி வேக வேகமாக ரொம்ப ஆர்வமாக அது போகும். ஸோ அதை தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, ஆர்வம் வேகம் அப்படிங்கிற பொருள் வரும். அடுத்தது பாருங்க, காட்டு தீ போல. ஸோ காட்டு தீ போல அப்படின்னா வேகமாக பரவுதல். ஒரு காட்டில் போய் நம்ம ஒரு சின்னதாக ஒரு தீ என்ன ஆகும்னா பக்கத்தில் பக்கத்தில் வேகமாக பரவிடும் காடு ஃபுல்லாக. ஸோ அதுதான் வேகமாக பரவுதல்ங்கிற பொருள். அடுத்து கிணற்று தவளை போல. ஸோ கிணத்துக்குள்ளே இருக்கிற தவளைக்கு வெளியில் இருக்கிறது எதுவுமே சுத்தமாக தெரியாது. ஸோ அப்போ இதில் அறியாமை அப்படிங்கிற பொருள் வரும். கிணற்று தவளை போல அப்படின்னா அறியாமை. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தது போல. ஸோ இதில் பாருங்கள், ஒரு அழகான ஒரு கிளியை வளர்த்துட்டு அது பூனை கையில் கொடுத்தா அது எவ்வளோ வேதனை. ஸோ அந்த கிளி அது என்ன பண்ணும்? ஸோ அதுதான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, வேதனைங்கிற பொருள் வரும். அடுத்து கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல அப்படின்னா எதிர்பாராமை. ஸோ எதிர்பார்க்காம அன்எக்ஸ்பெக்டடாக நடக்கிறது தான் இந்த மாதிரி சொல்வோம், கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல அப்படின்னு. குடத்தில் இட்ட விளக்கு போல. ஸோ ஒரு குடத்தில் இட்ட விளக்கு எப்படி மறைத்தல், மறைஞ்சிருக்கிறது, இகழ்ச்சி இதை சொல்லும். அடுத்து குருடன் கண் பெற்றது போல. ஒரு குருடனுக்கு கண் கிடைச்சிச்சுன்னா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பான். ஸோ அப்போ குருடன் கண் பெற்றது போலனா மகிழ்ச்சிங்கிற பொருள். அடுத்து குன்றை முட்டிய குருவி போல. இப்போ மலை குன்றுகள் இருக்கு, அந்த குன்றில் முட்டின ஒரு குருவி எப்படி ஆகும், அதற்கு வேதனையாக இருக்கும். ஸோ அப்போ வேதனைங்கிற பொருள். குட்டி போட்ட பூனை போல.
ஸோ குட்டி போட்ட பூனை எப்படி இங்கிட்டும் அங்கிட்டுமா தவிக்கும், அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை தான் சொல்லுவாங்க குட்டி போட்ட பூனை போல் இப்படி அலைஞ்சிட்டே இருக்கியே அப்படின்னு. ஸோ அப்போ தவிப்பு, அலைதல் அப்படிங்கிற பொருள் வரும். அடுத்து குரங்கு கை பூமாலை போல. ஸோ குரங்கு கையில் பூமாலை கிடச்சா அது எப்படி ஆகும்? நாசமாக போகும். ஸோ அதுதான் நாசம் அப்படிங்கிற பொருள். அடுத்து குருடும் செவிடும் கூத்து பார்த்தது போல. ஸோ குருடும் செவிடும் கூத்து பார்த்தாங்கன்னா அது பயனே இல்லாத ஒரு விஷயம். ஸோ பயனின்மை. அடுத்து குன்றின் மேலிட்ட விளக்கு போல. ஸோ ஒரு குன்றோட மேலே நம்ம விளக்கு வச்சோம் அப்படின்னா அது சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே அது பயனுடையதாக இருக்கும். ஸோ அப்போ பயனுடைமை, பயன் அப்படிங்கிற பொருள் தான் இதுக்கு வரும். அடுத்து பாருங்க, கூழில் விழுந்த ஈ போல. ஸோ ஒரு கூழில் போய் ஒரு ஈ விழுந்துருச்சுன்னா அந்த ஈ வந்து எப்படி தவிக்கும். ஸோ அப்போ இங்கேயும் தவிப்புங்கிற பொருள் வருது. அடுத்து கொல்லன் தெருவில் ஊசி விற்பது போல. இதில் அறியாமை ஒன்று, பயனின்மையும் வரும். ஸோ கொல்லன் தெருவில் போய் ஊசி விற்கிறதுன்னு அறியாமையினால் ஒரு செய்யக்கூடிய ஒரு செயல், அது இல்லாமல் பயனின்மையும் இங்கே வரும். அடுத்ததாக கோல் எடுத்தால் குரங்கு ஆடுவது போல. ஸோ அப்போ பயம், எப்பயும் குச்சி எடுத்தால் குரங்கு எப்படி ஆடுமா பயந்து. ஸோ அதை தான் பயம் அப்படிங்கிற பொருள். அடுத்து சர்க்கரை பந்தலில் தேன்மாரி பொழிந்தார் போல. இதில் பாருங்க, மாரி அப்படின்னா மலை அப்படிங்கிற பொருள் வரும். அப்போ சர்க்கரை பந்தலில் தேன்மலை பொழிஞ்சது போல அப்படின்னா அதிக இன்பம். ஸோ அதீத இன்பம் இருக்கும்போது இந்த மாதிரி சொல்வாங்க. அடுத்து எழுபதாவது பாருங்க, சாயம் போன சேலை போல. ஸோ ஒரு சாயம் போன சேலை எப்படி அழகின்மை அப்படிங்கிற பொருள் வரும். இன்னொன்று மதிப்பின்மைங்கிற பொருளும் வரும். ஸோ சாயம் போன சேலை அழகு இல்லாமையும் இருக்கும், அதுக்கு மதிப்பும் கிடையாது அப்படிங்கிற பொருளில் தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து எழுபத்தி ஒன்றாவது சித்திரை பதுமை போல அப்படின்னா அழகு அப்படிங்கிற உவமை பொருள் வரும். அடுத்து சிதறிய முத்து போல. ஸோ சிதறிய முத்துக்கள் என்ன? வீண், வீணாகிறது. ஸோ அப்போ வீண்கிற பொருள் வரும். சிவபூஜையில் கரடி போல அப்போனா தேவையற்ற வரவு. ஸோ தேவையில்லாமல் அந்த இடத்துல அவங்க குறுக்கிட்டு வராங்க அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம், சிவபூஜையில் கரடி போல அப்படின்னு. அடுத்து சிறகு இழந்த கொடுமை போல. ஸோ ஒரு பறவை வந்து சிறகு இழந்த கொடுமை எப்படி இருக்கும்? அதுவும் வேதனை, துன்பம், கொடுமையான ஒரு இதாக இருக்கும். அடுத்து சீரிய நாகம் போல. ஸோ சீரிய நாகம் வந்து கோபம் கொண்டு இருக்கும், கோபம் விட்டாதான் அது வந்து சீருமே. ஸோ அப்போ கோபம்ங்கிற பொருள் வரும்.
சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தது போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வேண்டாத வேலை, சும்மா இருக்கிறத சங்க ஊதி கெடுத்தது போலன்னா என்ன சொல்லுவோம்? வேண்டாத வேலையை செஞ்சுட்டு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி சொல்லுவோம். அடுத்து சூரியனை கண்ட பனி போல அப்படின்னா விலகல். ஸோ உன்னோட கவலை எல்லாம் உன்னோட துன்பம் எல்லாம் சூரியன் கண்ட பனி போல விலகிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ விலகல் அப்படிங்கிற உவமை பொருள் வரும். எழுபத்தி எட்டாவது, செவிடன் காதில் சங்கு ஊதியது போல. ஸோ செவிடன் காதில் போய் சங்கு ஊதுனா அது பயனே இல்லாத ஒரு விஷயம், பயனின்மைங்கிற பொருள். செல்லரித்த ஓலை போல. ஸோ ஒரு ஓலை வந்து அது செல்லரிச்சு போச்சு அப்படின்னா அதுவும் வீணானது. ஸோ வீண், பயனின்மை அப்படிங்கிற பொருள் தான். அடுத்து சேற்றில் முளைத்த செந்தாமரை போல அப்படிங்கிறதுக்கான பொருள் பாருங்க, உயர்வு, மேன்மை. ஸோ என்னதான் செந்தாமரை எங்கே முளைச்சாலுமே அதோடைய உயர்வு, அந்த மேன்மையை தான் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. சேற்றில் முளைத்த செந்தாமரை போல அப்படின்னா உயர்வு, மேன்மை. எங்கே இருந்தாலும் நம்மளோட ஸ்பெஷல் உயர்வு மேன்மைங்கிறது ஒரு இதாக இருக்கும். அடுத்து செந்தமிழும் சுவையும் போல. ஸோ தமிழும் சுவையும் அப்படிங்கிறது ஒற்றுமை அப்படிங்கிற பொருளில் வருது. அடுத்து சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அறிவின்மை, அறிவில்லாதவங்க தான் என்ன சொன்னதே சொல்லுவாங்க திருப்பி திருப்பி. அப்போ அறிவின்மைங்கிற பொருள். தயிர் கடையும் பொழுது தாழி உடைந்தது போல. தயிர் கடைஞ்சிட்டு இருக்கும் போதே அந்த தாழி உடைஞ்சு போச்சுன்னா என்ன, அதுவும் வேதனை அப்படிங்கிற பொருள் தான் வரும். தாயை கண்ட சேயை போல. ஸோ ஒரு தாயை பார்த்து அந்த குழந்தை எப்படி அதிக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஸோ அதிக மகிழ்ச்சி. தாமரை இலை தண்ணீர் போல. ஸோ பற்றின்மை. ஸோ தாமரை இலையில தண்ணி போட்டால் ஒட்டு ஒட்டாமல் இருக்கும் இல்லையா? ஸோ பற்று இல்லாமல் இருக்கிறது, பற்றின்மைங்கிற பொருள் வரும். அடுத்து எண்பத்தி ஆறாவது, திருடனை தேள் கொட்டியது போல. ஸோ ஒரு திருடனை போய் தேள் திடீர்னு கொட்டிடுச்சுன்னா என்ன, அவனால் சொல்லவும் முடியாத அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்கும். அதான் சொல்ல முடியாத வேதனை. அடுத்து தெருநாய் போல அப்படின்னா என்ன, அதோடைய உவமை பொருள் அலைச்சல். ஸோ தெருநாய் எப்போ பாரு அலைஞ்சிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அலைச்சல்ங்கிற பொருள். அடுத்து தோன்றி மறையும் வானவில் போல. ஸோ வானவில் தோன்றும், அப்படியே உடனே மறைஞ்சிடும். ஸோ நிலையாமை, அது என்றைக்கும் நிலையாக இருக்காது, அதான் நிலையாமை. அடுத்து தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல. ஸோ தோண்ட தோண்ட நீர் வந்துட்டே இருந்துச்சுன்னா என்ன, பெருக்கம் அப்படிங்கிற பொருள். நகமும் சதையும் போல. ஸோ நகமும் சதையும் எப்பயுமே பிரியாமல் இருக்கும், அதான் இணை பிரியாமை அப்படிங்கிற பொருள் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நாற்பது உவமை பொருள் வந்து பார்த்துருக்கோம் பார்ட் த்ரீ வீடியோவில். ஸோ நெக்ஸ்ட்டு பார்ட் ஃபோர் வீடியோவில் நம்ம கண்டினியூவாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.